இப்போதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். வித்யா வித்யா என்று அழைத்தபடி வந்தான் அவள் கணவன் பாஸ்கர். அவன் கையில் பிரபல துணிக்கடை ஒன்றின் பை இருந்தது. அதை வித்யாவிடம் நீட்டி, என் தேவதைக்கு அன்பு பரிசு என்றான் பாஸ்கர். என்ன பரிசு என்று கேட்டபடி அதை வாங்கி கொண்ட வித்யா பையை பிரித்து பார்த்தாள். உள்ளே ஜமிக்கி வேலைப்பாடு செய்யப்பட்ட ஒரு அழகான சேலை இருந்தது. சந்தன நிறம், அதில் பல வண்ணங்களில் ஜமிக்கி வேலை செய்யப்பட்டு சேலை கொள்ளை அழகாக இருந்தது. இப்போ எதுக்கு எனக்கு பரிசு என்றாள் வித்யா. இன்னைக்கு என்ன தேதி வித்யா? 14 என்றாள் வித்யா. போன மாதம் இந்த 14ஆம் தேதி என்ன நடந்தது வித்யா? அந்த நாளை மறக்க முடியுமா? நம்ம கல்யாணம் நடந்தது. ரொம்ப கரெக்ட், அதான் என் செல்ல ராணிக்கு அன்பு பரிசு என்றான் அவளை அணைத்தபடி. ஒவ்வொரு மாசமும் 14ஆம் தேதியை ஞாபகம் வச்சுக்கிட்டு எனக்கு கல்யாண பரிசா வாங்கி கொடுப்பீங்க என்று கேட்டாள் வித்யா. நிச்சயமா. காலா காலத்துக்குமா வாங்கி கொடுப்பீங்க? ஆமாம் வித்யா என்றான் பாஸ்கர். கல்யாணமான புதிதில் ஒவ்வொரு கணவனும் தன் மனைவியிடத்தில் பிரியமாகத்தான் இருப்பான். பிறகு ஆசை 60 நாள், மோகம் 30 நாள் என்றாகிவிடும் என்று எண்ணிக்கொண்டாள். அடுத்த மாதம் 14ஆம் தேதி ஆபீஸுக்கு லீவு போட்டுவிட்டு வந்தான் பாஸ்கர். 10 மணிக்கெல்லாம் தயாராக இரு என்றான் வித்யாவிடம். எதுக்கு என்றாள். நம்ம வெளியில போறோம். இன்னைக்கு என்ன விசேஷம் என்றாள் வித்யா. வித்யா, இன்னைக்கு தேதி 14. ஆமா, நம்ம கல்யாண நாள். அதுக்கென்ன? என் ஏஞ்சலுக்கு நான் ஏதாவது பரிசு கொடுத்து கொண்டே இருக்கணும். ஒவ்வொரு மாத கல்யாண நாளுக்கும் நாம மாம்பழம் போறோம் என்றான் பாஸ்கர். அங்க எதுக்குங்க போறோம் என்றாள் வித்யா. அங்க எதுக்கு போறோம்லாம் இப்ப சொல்ல மாட்டேன், அது ஒரு சஸ்பென்ஸ் என்று சொல்லி வித்யாவின் பட்டு கன்னத்தை தட்டினான் பாஸ்கர். டூ வீலரின் பின்னால் வித்யா உட்கார வண்டியை உதைத்து ஸ்டார்ட் செய்தான் பாஸ்கர். வலது கையால் அவனது இடுப்பை சுற்றி அணைத்துக் கொள்வது போல் பிடித்து கொண்டாள் வித்யா. வண்டி ஒரு நகைக்கடை முன் நின்றது. வித்யாவை நகைக்கடையினுள் அழைத்து சென்றான் பாஸ்கர். அங்குள்ள விற்பனையாளரிடம் 4 பவுண்ட்ல கோல்டு நெக்லஸ் காட்டுங்க என்றான். 4 பவுண்ட் தங்க நெக்லஸ் எனக்கா? 2 லட்சம் ரூபாய் கிட்ட ஆகுமே என்று தனக்குள்ளேயே கேட்டுக்கொண்ட வித்யா, தங்க நெக்லஸ் எனக்கா? தன் மார்பின் மீது கை வைத்தபடி கேட்டாள். ஆமாம், என் மகாராணியான உனக்குத்தான் கோல்டு நெக்லஸ் என்றான் பாஸ்கர். விற்பனையாளர் 4-5 நெக்லஸ்களை எடுத்து காட்டினார். அவற்றில் ஒன்றை எடுத்து பார்த்து, இந்த நெக்லஸ் உனக்கு பிடிச்சிருக்கா என்று கேட்டான் பாஸ்கர். அதை கையில் வாங்கி அப்படி இப்படி திருப்பி பார்த்தாள் வித்யா. எனக்கு இந்த நெக்லஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு என்று சொல்ல நாக்கின் நுனி வரை வந்துவிட்டது. அதை கஷ்டப்பட்டு அடக்கி கொண்டாள் வித்யா. அவள் மனம், இன்னும் கொஞ்ச நாளில் என்னை உங்களுக்கு பிடிக்காமல் போகப் போகிறதே என்றது.
என்ன வித்யா, நெக்லஸை பார்த்ததும் பிரமிச்சு போயிட்டியா? இந்த நெக்லஸ் உனக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்டேன். தன்னை சுதாரித்து, சந்தோஷத்துல எனக்கு என்ன பேசுறதுனே தெரிலங்க. உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி இந்த நெக்லஸையும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு என்றாள் வித்யா. அதை தன் கழுத்தோடு பதித்து கண்ணாடியில் பார்த்தபடி, 3ஆம் மாத கல்யாண நாள், இன்னைக்கு என்ன பிரசன்டேஷன் உங்கள் அன்பு செல்லத்துக்கு என்றாள் வித்யா. கார். காரா என்று வியப்புடன் கேட்டாள் வித்யா. ஆமாம் வித்யா, எனக்கு ஆஃபீஸில் மேனேஜர் ப்ரொமோஷன் வரப்போகுது. ஒரு மேனேஜர் 2 வீலரில் ஆஃபீஸ் போகலாமா? அதனால் ஒரு குட்டி காருக்கு புக் பண்ணிட்டேன் வித்யா. வெறும் 3 லட்சம் ரூபாய் தான் என்று பாஸ்கர் சொல்லி கொண்டிருக்கும் போதே வாசலில் கார் சத்தம் கேட்டது. கார் வந்துருச்சு வித்யா, வா வந்து பாரு என்று அவள் கையை பிடித்து இழுத்துக்கிட்டு போனான். அந்த காரை பார்த்ததும் சந்தோஷத்தில் வித்யாவுக்கு அழுகையே வந்துவிட்டது. எனக்கு எவ்வளவு செய்கிறான் இந்த அன்பு கணவன். நான் சொன்ன சமாச்சாரம் எவ்வளவு சீரியஸானது. அதை எப்படி ஜஸ்ட் லைக் தட்டாக எடுத்துக்கிட்டு மனைவியிடம் இவ்வளவு அன்பு காட்ட முடிகிறது? ஏதாவது பரிசு கொடுத்து அவளை திக்குமுக்காட செய்ய முடிகிறது. விலை உயர்ந்த பொருட்களை பெரிய மனதோடு வாங்கி கொடுக்க முடிகிறது. வித்யாவின் மனம் அவளுக்குள்ளேயே விம்மியது. திருமணத்தன்று கல்யாண மண்டபத்தில் கூடியிருந்த கூட்டத்தில் தற்செயலாக அவள் பார்வையில் பட்டுவிட்டான் செல்வம். அவனை பார்த்ததும் வித்யாவுக்கு திடுக்கென்று தூக்கி போட்டது. அவளுடைய தோழி புனிதாவின் அண்ணன் தான் இந்த செல்வம். புனிதாவை வித்யா பார்க்க செல்லும் போதெல்லாம் இந்த செல்வத்தையும் அவள் பார்க்க நேர்ந்தது, பேச நேர்ந்தது. வயது பருவம் எல்லாம் வித்யா செல்வம் இருவருக்குமே இருந்தது. வித்யா செல்வத்தை காதலிக்க ஆரம்பித்தாள். அவனிடம் பழகி மனதால் அவனை மிகவும் நெருங்கி வித்யா அவனிடம் காதல் வயப்பட்ட போதுதான் வித்யா செல்வத்தை காதலிக்க ஆரம்பித்தாள். ஆனால் செல்வமோ அவளை காதலிக்கவில்லை. இதை அறிந்த வித்யாவின் மனம் சுக்கு நூறாக உடைந்து விட்டது. தன்னுடையது ஒரு தலை காதல் என்பதும் புரிந்தது. திருமணத்திற்கு வந்திருந்த செல்வம் அவளை வாழ்த்தி பரிசளித்த போது, செல்வம் என்ன தெரியலையா? ஹைஸ்கூல்ல நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா படிச்சோமே என்றான் பாஸ்கர். அடடே, நம்ம பாஸ்கர் என்று சந்தோஷத்துடன் அவன் கைகளை பிடித்தபடி சிறிது நேரம் பேசி கொண்டிருந்து விட்டு போய்விட்டான் செல்வம். பாஸ்கருக்கு செல்வத்தையும் செல்வத்துக்கு பாஸ்கரையும் தெரிந்திருக்கிறது. பின்னாளில் இருவரும் சந்திக்கும் போது வித்யா தன்னை காதலித்ததை செல்வம் பாஸ்கரிடம் சொல்லிவிட்டால் என்ன செய்வது என்று முந்திக் கொண்டாள் வித்யா. முதலிரவு அன்றே தன் ஒரு தலை காதல் விஷயத்தை பாஸ்கரிடம் சொல்லிவிட்டாள். ஆண் பெண்ணுக்கு கல்யாணம் நடக்கும் முன் எவ்வளவோ நடக்கும் வித்யா, அதையெல்லாம் கல்யாணத்துக்கு பின் சுத்தமாக மறந்துவிட வேண்டும், புதிய வாழ்க்கையை தொடங்க வேண்டும் என்று சொல்லி அந்த இரவை மறக்க முடியாத இரவாக மாற்றிவிட்டான் பாஸ்கர். அப்படியே தொடரவும் செய்தான். அடுத்த மாத கல்யாண நாளும் வந்தது. ஆசையும் மோகமும் குறைய ஆரம்பிக்கும் போது பாஸ்கரின் மனதில் தான் சொன்ன விஷயம் விஸ்வரூபம் எடுக்கும் என்று நினைத்தாள் வித்யா.
அதனால்தான் அவளால் மகிழ்ச்சியாக இருக்க முடியவில்லை. நான் செல்வத்தை விரும்பினேன், அவன் என்னை விரும்பவில்லை என்பதையும் சொன்னேன். உங்கள் மனைவி ஒருவனை நேசித்தவள் என்பதை உங்களால் எப்படி சீரியஸாக எடுத்துக்கொள்ள முடியவில்லை என்று பாஸ்கரிடம் கேட்டாள் வித்யா. அதான் முதலிரவு அன்னைக்கே சொன்னேனே வித்யா, இளம் வயதில் திருமணத்திற்கு முன் ஒரு ஆணின் மனதில் ஒரு பெண்ணும் ஒரு பெண்ணின் மனதில் ஒரு ஆணும் இடம்பெறுவது என்பது பருவ மாற்றத்தால் உண்டாவது. அதை திருமணமான அன்றே மறந்துவிட வேண்டும் என்றான் பாஸ்கர். அவன் மார்பில் தன் முகத்தை புதைத்து, நீங்கள் எவ்வளவு கிரேட் என்றாள் வித்யா. நீயாவது ஒரு தலையாக ஒருவனை விரும்பினாய், ஆனால் நானோ எத்தனை பெண்களின் கற்பிழப்பிற்கும் அழுகைக்கும் கதறலுக்கும் காரணமாகி இருக்கிறேன் என்பது என் மனதிற்குத்தான் தெரியும் வித்யா. மன்னிக்கவே முடியாத அந்த மாபெரும் தவறுகளுக்கு முன் உன் ஒருதலை காதல் என்பது ஒரு பொருட்டே அல்ல என்று தனக்குத்தானே கூறிக்கொண்டான் பாஸ்கர். நண்பர்களே, இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.